மையமா. அப்பா, என்ன மழை பெய்யுதுடாப்பா சாமி, என்ன மழை, என்ன மழை.
ம்.
ஓ, எந்தெந்த ஊர்? ஆ, ஓ, இத்தனை ஊரா? கனமழை வேற பெய்யுமாமா.
காஞ்சிபுரி.
ஆ, ஆமாம், இன்னைக்கு லஞ்சு கொண்டு போவே இல்லையே. மத்தியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணீங்க?
ஆ, ஆமாண்டி, ஹோட்டலில் சாப்பிட்டேன் இன்னைக்கு தான்.
ஹோட்டலில் சாப்பிட்டீங்களா?
செம செம செம.
செம செமையா. என்ன அது, வெரைட்டி ரைஸா
சாப்பாடு தானே, இவ வேற.
இல்லை மீல்ஸா?
சாப்பாடு எடுத்துன்னு வந்து வச்சாங்க ஒரு தட்டில்.
சரி. ம்
அந்த தட்டில் ஃபுல்லுமே அந்த சின்ன சின்ன கப்பில் டிஷ்ஷஸ்ஸு, ஒரு கீரை, ஒரு பொரியல், ஒரு கூட்டு, ஒரு கேசரி, அப்புறம் ஒரு மல்லி சாதம், கொத்தமல்லி சாதம், அப்புறம் ஒரு சாம்பார், அப்புறம் ஒரு காரக்குழம்பு, அப்புறம் ரசம், அப்புறம் தயிர், ஒரு அப்பளம்.
ம் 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 ஆ ஆ ம் ஆ ஆ ம்.
மீ சாப்பாடு அன்லிமிட்டெடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு
அப்படியா?
சாம.
இப்ப.
ஆ.
அதில் அந்த சாப்பாடு ஃபஸ்ட்டு, அதுவும் சாப்பாடு அப்படியே உள்ள ஏசி அந்த எடுத்துன்னு வந்து அந்த ஹாட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறான்.
ம்
அந்த ஏசிக்கும் அதுக்கும் அந்த ஆவியில் அப்படியே பறந்து போகுது சாதம். ஃபஸ்ட்டு சாதம் போட்டான்.
ம்.
சாதம் போட்ட உடனே அந்த கீரையை சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டான் பாரு, செம.
ஆ
அப்புறம் அந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டேன்னா, இந்த சாம்பார் வச்ச கை எப்படி இருக்கும்னு பார்க்கலான்னு உள்ளே போனேன் கிச்சனுக்குள்ளே.
ஆ.
பார்த்தா ஒரு பாட்டிம்மா. சரி வாழ்க்கை துணை ஆக்கலாமேன்னு தான் உள்ளே போனது.
ஆஹா.
பார்த்தா ஒரு பாட்டியம்மா. சரின்னு வந்து திரும்பி கண்டினியூ பண்ணுவோன்னு சாப்பாட்டை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் அந்த காரக்குழம்பு
ம்
சான்ஸே இல்லை.
ம்.
வெளியில் பார்த்தா அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்திக்காரனையா விட்டு வச்சுக்கிறானுங்க.
ஆ.
சரி, இந்த டேஸ்ட்டுக்கும் இந்திக்காரனுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கே, எப்படியும் உள்ள தமிழ் இருக்குன்னு தான் போய் பார்த்தா அந்த பாட்டி தான் இருந்துச்சு.
சரி.
சரின்னு திரும்பி வந்துட்டேன்.
ம்
அது அதுக்கப்புறம் அந்த ரசம், ம் சான்ஸே இல்லை. டேய் ரசம் எத்தனை வாடான்னு எத்தனை வர சொல்லி அதையே ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பி ரசம் ஊற்றி சாப்பிட்டேன். செம்ம.
ம்
அந்த கூட்டு, ம் பொரியல், ம் அந்த உப்பும் எலுமிச்சை முருகா சட்னி வேற இருந்துச்சு.
ம்.
அது தனியாக அதில் அப்படியே அந்த டிஷ்ஷில் வச்சுக்கிறானுங்க.
ஆ. ம்
சாப்பிட்டு முடிச்சுட்டு தயிர் வேறு, அப்படியே கெட்டி தயிர், அதையும் ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ம். ஆ. ம் ம் ம்
முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக அவன் வந்தான் பாரு, அவன் வச்சவன வயிறு எரியுது.
ம். ஏன் சாப்பாட்டில் மிளகாத்தூள் அள்ளி கொட்டிட்டாங்களா?
இவ வேற. அவன் பில் எடுத்துன்னு வந்து வச்சிட்டான்.
சரி.
நூற்றி இருபத்தோரு ரூபா.
அதுக்கா வயிறு எரிஞ்சிச்சு?
அதை பார்த்தா வயிறு எரிஞ்சுது. நூற்றி இருபத்தோரு ரூபாய்.
அதுக்கு ஏன் வயிறு எரிஞ்சிச்சு? இவ்வளோ நல்ல சாப்பாடு, அன்லிமிட்டெட் வேற. சாப்பாடுக்காக கலவியா இருந்தாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணலான்ற ரேஞ்சுக்கு போயிட்டீங்க. ஆ?
No, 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 no.
அந்த சாப்பாட்டுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா உங்களுக்கு முடியாது, வயிறு எரியுதா? ஆ? உனக்கு வயிறு எரியுதா? ஆ? வயிறா எரியுது வயிறு?
ஆனா ஒரு வாட்டி கூட உங்கள் உங்களோட சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னதே இல்லை மம்மி.
ஆ, இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது பொண்டாட்டி சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா?
உன்னை நான் பெத்தேன் பாரு.
வயசான கிழவியா இருந்தாலும் பரவாயில்லன்னு உள்ள போய் பார்த்த ஆள் தானே நீங்க. சாப்பாடு நல்லா இருக்குதுன்றதுக்காக ஆ, காசு கொடுத்தா என்ன எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா என்ன? நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு?
இதுல வேற நல்லாவே இல்லைன்னு சொல்றாங்க உங்க சாப்பாடு.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.